ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு மசாலா அரைச்சிக்குவோம். மிக்சி ஜாரில் சோம்பு, சீரகம், மிளகு ஒவ்வொரு ஸ்பூன், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிக்குவோம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இஞ்சி கொஞ்சம் பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்து நீங்கள் இதோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு தாளிச்சுக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லெண்ணெய் வச்சா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லை கடலெண்ணெய் கூட வேறு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சூடாயிடுச்சு. பட்டை, இலை எல்லாம் சேர்த்துருக்கேன். சோம்பு கொஞ்சம், சின்ன வெங்காயம் 15 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அப்போதான் குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்கும். செவக்கிற அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரை கிண்டி விட்டுக்குவோம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி சேர்த்து வச்சா நாட்டுக்கோழி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு பொடி சேர்த்துக்குவோம். குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். இதில் எல்லாமே நான் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் அதை தேவையான அளவு சேர்த்துக்குவோம். அதை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். அந்த மசாலாலே நல்லா கிண்டி விட்டுட்டேன். மசாலா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழியை போட்டுக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். இந்த மசாலாலே நல்லா, அப்போ தான் அந்த பச்சை கோழியோட ஸ்மெல்லாம் வராது. இந்த மசாலாலே நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஒரு நிமிஷம் மூடி மூடி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன் தேவையான அளவு. நல்லா கிண்டி விட்டுட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்குவோம். நாட்டுக்கோழி கொஞ்சம் வேக லேட்டாகும், அதனால் 3 விசில் வச்சுக்குவோம். 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நாட்டுக்கோழி குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.